Evening everyone. இன்னைக்கு நம்ம சயின்ஸில் பயாலஜி டாபிக்ல இருந்து இரத்த அழுத்தம் மற்றும் இரத்த வகைகளை பற்றி பார்க்க போகிறோம். இரத்த அழுத்தம் அப்படின்னா தமனிகளின் வழியே இரத்தம் ஓடும்போது அத்தமனிகளின் பக்கவாட்டு சுவர் மீது ஏற்படுத்தக்கூடிய அழுத்தம் தான் இரத்த அழுத்தம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த இரத்தத்துல தமனி அப்படின்ற ஒன்று இருக்கும், சிரை அப்படின்ற ஒன்று இருக்கும், தந்துக்கிகள் அப்படின்லாம் நிறைய விஷயம் இருக்கும். தமனிகள் அப்படின்றது நல்ல ரத்தத்தை மட்டுமே கடத்தக்கூடியது, சிரை அப்படின்றது அசுத்த ரத்தத்தை மட்டுமே கடத்தக்கூடியது. இந்த இரத்த அழுத்தத்தை நம்ம ரெண்டா பிரிச்சுக்கிறோம், சிஸ்டோலிக் அண்ட் then diastolic அப்படின்னு பிரிக்கிறோம். இந்த சிஸ்டோலிக் இரத்த அழுத்தம் அப்படின்னா இதயத்துடைய இடது வென்ட்ரிகுலார் அந்த அறை வந்து சுருங்கும் போது ஏற்படுத்தக்கூடிய அழுத்தம் தான் சிஸ்டோலிக் இரத்த அழுத்தம் அப்படின்னு சொல்லப்படுது. டயாஸ்டோலிக் இரத்த அழுத்தம் அப்படின்னா இடது வென்ட்ரிகுலார் அறை வந்து விரிவடைவதால் ஏற்படுத்தக்கூடிய அழுத்தம் தான் டயாஸ்டோலிக் இரத்த அழுத்தம் அப்படின்னு சொல்றோம். இந்த வென்ட்ரிகுலார் அப்படின்னா என்னன்னா நம்மளோட இதயம் வந்து நாலு அறையா பிரியும். நம்மளோட இதயம் நாலு நம்மளோட இதயத்தை நாலு அறையா பிரிப்பாங்க. மேல இருக்கக்கூடிய அறையோட பேர் வந்து ஆரிக்குலர், கீழே இருக்கக்கூடியது வென்ட்ரிகுலர். இது இடது ஆரிக்கிள், இது வலது ஆரிக்கிள். கீழே இருக்கிறது இடது வென்ட்ரிக்கிள், இது வலது வென்ட்ரிக்கிள். இப்படி நம்மளோட இதயத்தை வந்து நாலு அறைகளா பிரிச்சிருப்போம். இப்படி இருக்கக்கூடியதுல இந்த இடது வென்ட்ரிகுலார் அறை வந்து சுருங்குவதால் ஏற்படுத்தக்கூடிய இரத்த அழுத்தம் தான் சிஸ்டோலிக் இரத்த அழுத்தம். இந்த இடது வென்ட்ரிகுலார் விரிவடைவதால் ஏற்படுத்தக்கூடிய அழுத்தம் தான் டயாஸ்டோலிக் இரத்த அழுத்தம் அப்படின்றது. இந்த சிஸ்டோலிக் இரத்த அழுத்தம் மிகை இரத்த அழுத்தம்னு அழைக்கப்படுது. ஏன் அப்படின்னா இந்த இடது வென்ட்ரிகுலார் சுருங்கும் போது மிகை இரத்த அழுத்தம் ஏற்படுது. அதே மாதிரி இடது வென்ட்ரிகுலார் அறை விரிவடைவதால் குறை இரத்த அழுத்தம் நமக்கு ஏற்படுகிறது. இந்த சிஸ்டோலிக் இரத்த அழுத்தம் இந்த இடது வென்ட்ரிகுலார் சுருங்கும் போது கால்சியம் அப்படின்ற தனிமமும் டயாஸ்டோலிக் இரத்த அழுத்தத்துல பொட்டாசியம் அப்படின்ற ஒரு தனிமமும் பயன்படுது. இந்த இரத்த அழுத்தத்தை ஒரு ஓய்வு நிலையில ஒரு மனுஷன் இருக்கும்போது அந்த மனுஷனுக்கு இருக்கக்கூடிய இரத்த அழுத்தம் என்ன அப்படின்னா நூத்தி இருபதுல இருந்து எண்பது எம்எம்ஜி. இதுவே ஒரு மனுஷனுக்கான இதய துடிப்பு எவ்வளவு அப்படின்னு கேட்டாங்கன்னா எழுபத்தி ரெண்டுல இருந்து எழுபத்தஞ்சு. ஒரு மனுஷனோட நாடி துடிப்பு எழுபதுல இருந்து தொண்ணூறு. ஓய்வு நிலையில இருக்கக்கூடிய ஒரு மனுஷனோட சராசரியான இரத்த அழுத்தம் நூத்தி இருபதுல இருந்து எண்பது எம்எம்ஜி, இதய துடிப்பு எழுபத்தி ரெண்டுல இருந்து எழுபத்தஞ்சு, நாடி துடிப்பு எழுபது டு தொண்ணூறு.
இந்த இரத்த அழுத்தத்தை கணக்கிடுவதற்கு ஒரு மருத்துவ உபகரணம் ஒன்று பயன்படுது. அந்த மருத்துவ உபகரணத்தோட பேர் தான் ஸ்பிக்மோமானோமீட்டர் அப்படின்னு சொல்றாங்க. இந்த இரத்த அழுத்தத்தை கணக்கிடக்கூடிய சாதனம் அப்படின்னு கேட்பாங்க. அந்த சாதனத்தோட பேரு மானோமெட்ரிக் மற்றும் அல்லது நவீன எண்ணியல் உபகரணம்னு சொல்லுவாங்க. இரத்த அழுத்தத்தை கண்டறிய உதவும் மருத்துவ உபகரணம் அப்படின்னா ஸ்பிக்மோ மானோமீட்டர், உதவக்கூடிய சாதனம் அப்படின்னா மானோமெட்ரிக் அல்லது நவீன எண்ணியல் உபகரணம். இதுவே இரத்த செல்களை கணக்கிடுவதற்கு பயன்படக்கூடிய மருத்துவ உபகரணம் எது அப்படின்னு கேட்டாங்கன்னா ஹீமோசைட்டோமீட்டர் அதோட பேர். இப்போ வரைக்கும் நம்ம என்னென்ன பார்த்துருக்கோம்? இரத்த அழுத்தம்னா என்னன்னு பார்த்துருக்கோம். அந்த இரத்த அழுத்தத்தை ரெண்டா பிரிக்கிறோம். சிஸ்டோலிக்னு ஒன்று பிரிக்கிறோம், டயாஸ்டோலிக்னு ஒன்று பிரிக்கிறோம். சிஸ்டோலிக் அப்படின்றது இடது வென்ட்ரிகுலர் சுருங்குறதால ஏற்படும், டயாஸ்டோலிக் அப்படின்றது இடது வென்ட்ரிகுலர் விரிவடைவதால ஏற்படும். சிஸ்டோலிக் ரத்த அழுத்தம் அப்படின்றது மிகை ரத்த அழுத்தம் சொல்லப்படும், டயாஸ்டோலிக் ரத்த அழுத்தம் குறை ரத்த அழுத்தம் சொல்லப்படும். சிஸ்டோலிக் ரத்த அழுத்தத்துல பயன்படக்கூடிய தனிமம் என்ன அப்படின்னா கால்சியம், டயாஸ்டோலிக் ரத்த அழுத்தத்துல பயன்படக்கூடிய தனிமம் என்னன்னா பொட்டாசியம். இதனுடைய இரத்த அழுத்தம் எவ்வளோ அப்படின்னு கேட்டாங்கன்னா ஓய்வு நிலையில இருக்கும்போது ஒரு மனுஷனுக்கு நூத்தி இருபதுல இருந்து எண்பது எம்எம்ஜி, இதய துடிப்பு எவ்வளோன்னு கேட்டாங்கன்னா எழுபத்தி ரெண்டுல இருந்து எழுபத்தஞ்சு, நாடி துடிப்பு எழுபதுல இருந்து தொண்ணூறு. ரத்த அழுத்தத்தை கணக்கிடக்கூடிய மருத்துவ உபகரணம்னா ஸ்பிக்மோமானோமீட்டர், உதவும் சாதனம் மானோமெட்ரிக் அல்லது நவீன எண்ணியல் உபகரணம், இரத்த செல்கள் ஹீமோசைட்டோமீட்டர், இரத்த செல்களை அளவிடக்கூடிய சாதனம். இரத்த வகைகள் எடுத்து பேசிக்காவே இரத்த வகைகள் அப்படின்னா ஏ பி ஏபி ஓ. இதுல இந்த ஏ பி மற்றும் ஓ இந்த மூன்று இரத்த வகைகளையும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்துல காரல் லான்ஸ்டீனர் அப்படின்றவர் கண்டுபிடிச்சிருக்காரு. ஏபி ரத்த வகை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டுல டிகாஸ்டிகோ மற்றும் ஸ்டெர்லி அப்படின்றவங்க கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த ரத்தத்திலே நம்ம A positive, A negative, B positive, B negative அப்படின்னு சொல்லுவோம். இந்த பாசிட்டிவ் நெகட்டிவை ஆர்ஹெச் பாசிட்டிவ், ஆர்ஹெச் நெகட்டிவ் அப்படின்னு சொல்லுவோம். இந்த ஆர்ஹெச் பாசிட்டிவ் நெகட்டிவ் காரணிகளை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகள்ல லான்ஸ்டைனர் மற்றும் வியன்னர் அப்படின்றவங்க கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த ரத்தத்தை பொறுத்தளவு ஆன்டிஜன் ஒண்ணு சொல்றோம், ஆன்டிபாடின்னு ஒண்ணு சொல்றோம். ஏ ரத்த வகையை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஏ ரத்த வகையோட ஆன்டிஜன் என்னன்னா அந்த ஏக்கு ஏ தான் ஆன்டிஜன். ஆன்டிபாடி அப்படின்னா ஏக்கான ஆன்டிபாடி எது அப்படின்னா பி. இதை நம்ம எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா ஏக்கு பாடி கார்டை யார் இருக்கா பி அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கணும். ஏக்கு பாடி கார்டு பி அப்படின்னு ஞாபகம் வச்சோம்னா ஆன்டிபாடி ஏவோட ஆன்டிபாடி எது அப்படின்னா பின்றது எடுத்துடலாம். பிக்கு ஆன்டிஜன் பிஏ தான், அதற்கான பாடி கார்டு யாரு அதுதான் ஆன்டிபாடி ஏ. இந்த ஏபி எடுத்தோம்னா அதுக்கான ஆன்டிஜன் அதே தான் வரும் ஏபி, ஆனா அதுக்கான ஆன்டிபாடி எதுவுமே கிடையாது.
அப்போ கேள்வி இந்த இடத்துல என்ன வரும் அப்படின்னா, ஆன்டிபாடி இல்லாத ரத்த வகை என்ன அப்படின்னு வரும். ஆன்டிபாடி இல்லாத ரத்த வகை என்ன வகை? ஏபி. இப்போ ஓ ரத்த வகை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஓக்கு ஆன்டிஜென் கிடையாது, அதுக்கு ஆன்டிபாடி இருக்கு. ஏ மற்றும் பி தான் அதனோட பாடி கார்டுன்னு சொல்லப்படுற ஆன்டிபாடி. அப்போ ஏக்கு ஏ தான் ஆன்டிஜென், பி ஆன்டிபாடி. பிக்கு பி தான் ஆன்டிஜென், ஏ ஆன்டிபாடி. ஏபிக்கு ஆன்டிஜென் இருக்கு, ஆனா ஆன்டிபாடி கிடையாது. ஓக்கு ஆன்டிஜென் கிடையாது, ஆன்டிபாடி இருக்கு. இந்த ஏ எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஏ ரத்த வகை இருக்கிறவங்க யார் யாருக்கெல்லாம் ரத்தத்தை தேவைப்படும் போது கொடுக்கலாம் அப்படின்னா ஏ ரத்த வகை அவங்களோட ரத்த வகைக்கும் கொடுக்கலாம், ஏபிக்கும் கொடுக்கலாம். அதே மாதிரி பி ரத்த வகை அவங்களோட ரத்த வகைக்கும் கொடுக்கலாம், ஏபிக்கும் கொடுக்கலாம். ஆனா ஏபி ஏபிக்கு மட்டும் அவருக்கு மட்டும்தான் கொடுப்பாரு. ஆனா அவரு எல்லார்ட்ட இருந்து வாங்குவாரு. ஏட்ட இருந்து வாங்குவாரு, பிட்ட இருந்து வாங்குவாரு, அவர் வகைட்ட இருந்து வாங்குவாரு, ஓட்ட இருந்து வாங்குவாரு. இப்படி எல்லார்ட்டையும் அவர் வாங்குறதுனாலதான் அவருக்கு இன்னொரு பேர் இருக்கு ஏபிக்கு, அதுதான் ரத்த கடனாளி அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் எல்லார்ட்ட இருந்து வாங்கினா அவர் என்னன்னு சொல்லுவோம்? கடனாளின்னு சொல்லுவோம். அப்ப ரத்தத்துல கடனாளி யாரு அப்படின்னா ஏபி. ஓ எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஓ ரத்த வகை ஏக்கும் கொடுப்பாரு, பிக்கும் கொடுப்பாரு, ஏபிக்கும் கொடுப்பாரு, ஓக்கும் கொடுப்பாரு. அவர் வந்து ஒரு கருணை மாதிரி எல்லாத்துக்குமே கொடுப்பாரு. ஆனா அவர்கிட்ட இருந்து தான் வாங்குவார். ஓ ஓ வகை இருக்க ரத்த வகை இருக்கிறவங்களுக்கு இப்போ ஒரு பிளட் நீடடா இருக்கு அப்படின்னா இன்னொரு ஓ வகையை மட்டும்தான் கொடுக்க முடியுமே ஒழிய வேற யாராலும் கொடுக்க முடியாது. இவர் எல்லாத்துக்குமே கொடுக்கறதுனாலதான் இந்த ஓ வகை என்னன்னு சொல்றோம், ரத்த கொடையாளி அப்படின்னு சொல்றோம் இந்த ஓ வகை ஓ வகை. அந்த ரத்த கடனாளினா யாரு? ஏபி. ரத்த கொடையாளி அப்படின்னா ஓ. ஏ வந்து ஏக்கும் கொடுப்பாரு, ஏபிக்கும் கொடுப்பாரு. ஆனா அவர் யார்கிட்ட இருந்து வாங்குவாரு? ஏட்ட இருந்து வாங்குவாரு, ஓட்ட இருந்து வாங்குவார். ஏன்னா ஓ எல்லாருக்குமே கொடுக்கக்கூடியவர். அப்ப ஏ ஓட்ட இருந்து வாங்கலாம். பியை பொறுத்தளவு அவரோட வகைக்கும் கொடுப்பாரு, ஏபிக்கும் கொடுப்பாரு. அவருக்கு தேவை இருக்கும்போது அவரோட வகையிட்ட இருந்து பிட்ட இருந்து வாங்கிப்பாரு, எல்லாருக்கும் கொடுக்கக்கூட ஓட்ட இருந்து வாங்கிப்பாரு. ஏபியை பொறுத்தளவு ஏபி ஏபிக்கு மட்டும்தான் கொடுப்பாரு, வேற யாருக்குமே கொடுக்க மாட்டாரு. ஆனா எல்லார்ட்ட இருந்தும் வாங்கிப்பாரு. ஓவை பொறுத்தளவு ஓ எல்லாத்துக்குமே கொடுப்பாரு, ஆனா அவர்கிட்ட இருந்து மட்டும்தான் வாங்குவாரு. அதனாலதான் ஓவை நம்ம என்னன்னு சொல்றோம், ரேர் பிளட் குரூப் அப்படின்னு சொல்றோம். இப்ப கடைசி அப்ப நடத்துனதுல இருந்து ரத்த அழுத்தம் மற்றும் ரத்த வகைகள்ல இருந்து ஒரு நாலு கேள்வி கேட்கிறேன். அந்த நாலு கேள்வியை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லிட்டு போங்க. ரத்த கொடையாளினா யாரு? ரத்த கடனாளினா என்ன ரத்த வகை? ஒரு மனிதனோட சராசரி நாடி துடிப்பு என்ன?
சிஸ்டாலிக் இரத்த அழுத்தத்துல பயன்படக்கூடிய தனிமம் என்ன? இதுல நம்ம இரத்த அழுத்தம் மற்றும் இரத்த வகைகளை பத்தி பார்த்துருக்கோம். அடுத்த வர வீடியோல இரத்த பிளாஸ்மா மற்றும் இரத்த செல்கள்னு சொல்ற இரத்த சிவப்பணுக்கள், இரத்த வெள்ளை அணுக்கள், இரத்த தட்டுக்கள், இரத்த பிளாஸ்மால சொல்லப்படுற பைப்ரினோஜன், அல்புமின், புரோத்ரும்பின், இது மாதிரியான விஷயத்தை பத்தி அடுத்த வீடியோல பார்ப்போம்.